नमस्कार दोस्तों, नामकल से नागराजन हूँ। चलिए वीडियो शुरू करते हैं। Hindi good morning, good evening, good night, thank you, welcome, good bye. இதை எப்படி சொல்றதுன்னு சொல்லுங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்ஸா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இந்த வீடியோ முடிக்கணும்னு பாக்குறேன். குட் மார்னிங் அப்படின்னு சொல்றதுக்கு சுப் பிரபாத், சுப் பிரபாத் அப்படின்னு சொல்லணுங்க. குட் ஈவினிங் அப்படின்னு சொல்றதுக்கு சுப் சந்தியா, சுப் சந்தியா. குட் நைட் அப்படின்னு சொல்றதுக்கு சுப் ராத்ரி, சுப் ராத்ரி அப்படின்னு சொல்லணுங்க. இந்த மூணு வார்த்தையுமே நமக்கு தெரியாத வார்த்தைகள் கிடையாது. மூணு வார்த்தையுமே நல்ல பரிச்சயமான வார்த்தைகள் தான். சுப் பிரபாத், குட் மார்னிங், சுப் பிரபாத் அப்படின்ற வார்த்தையை நீங்க எங்க இருந்து எடுக்கலாம்னா சுப்ரபாதம், திருப்பதி பாலாஜிக்கு காலைல போடுவோம் நம்ம வீட்டுல உம் சுப்ரபாதம் பாட்டு. அந்த காலையில போடுற பாட்டு தான் வந்து சுப்ரபாதம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்க சுப் பிரபாத் அப்படின்ற வார்த்தை குட் மார்னிங் அப்படின்னு அர்த்தங்க. குட் ஈவினிங் சுப் சந்தியா. சந்தியான்ற வார்த்தை நம்ம நிறைய பேர் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். தமிழ்லயே நிறைய பேர் சந்தியான்னு எல்லாம் பேர் வச்சிருக்காங்க. நடிகை ஒரு நடிகையுடைய பேரு சந்தியான்னு இருந்திருக்கு. அப்ப சந்தியான்றது நமக்கு தெரியும். அப்ப மெமரி பண்றது ரொம்ப ஈஸி. குட் ஈவினிங் சுப் சந்தியா அப்படின்னு சொல்லணுங்க. குட் நைட் தமிழ்ல இரவு வணக்கம்னு சொல்லுவோம். ஹிந்தியில வந்து சுப் ராத்ரி, சுப் ராத்ரி அப்படின்னு சொல்லணுங்க. இந்த good morning, good evening, good night இந்த மூணு வார்த்தையுமே வந்து இங்கிலீஷ்ல சாரி இங்கிலீஷ்ல சொல்ற வார்த்தை வந்து ஹிந்தியில அப்படியே பயன்படுத்துறாங்களா, அதாவது சுப்ரபாத், சுப் சந்தியா, சுப்ராத்திரி இப்படின்லாம் சொல்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எப்படி நம்ம வந்து ஸ்கூல்ல, காலேஜ்ல, கொல்லி கூட வேலை செய்யற இடத்துல good morning, good evening, good night சொல்லி பழகுறோமோ அதே மாதிரி இப்ப நார்த் இந்தியாலையுமே அப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்ப அங்க போயிட்டு நம்ம சுப்ராத்திரி, சுப் சந்தியா ஆஹ் இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. குட் மார்னிங், குட் ஈவினிங்னு சொன்னாலே போதுங்க. இது ஜஸ்ட் நாலேஜ் தான், தெரிஞ்சு வச்சுக்கிறது தான். திடீர்னு உங்ககிட்ட யார்கிட்டயாவது உங்ககிட்ட யார்கிட்டயாவது வந்து யாராவது வந்து உம் சுப்ரபாத், சுப் சந்தியா ஜி, சு குட் சுப்ராத்திரி ஜி அப்படின்னு சொன்னாங்கன்னா திரு திருன்னு முழிக்கக்கூடாது. உம் அது தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்ப குட் மார்னிங்னா சுப்ரபாத், குட் ஈவினிங்னா சுப் சந்தியா, குட் நைட்னா சுப்ராத்திரி இப்படின்னு சொல்லணுங்க. Thank you அப்படின்னு சொல்றதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய விதம் இருக்குங்க. அதுல ஒரு மூணு விதம் சொல்றேங்க. Thank you நன்றி அப்படின்னு சொல்றதுக்கு தன்யவாத், தன்யவாத் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து சுக்ரியா, சுக்ரியா அப்படின்னு சொல்லலாங்க. இது மிக்க மிக்க நன்றி அப்படின்னு சொல்றதுக்கு பௌத் பௌத் தன்யவாத், பௌத் பௌத் தன்யவாத் அப்படின்னு சொல்லலாங்க. மிக்க மிக்க நன்றி இன்னொரு மெத்தட்ல சொல்றதா இருந்தா பௌத் பௌத் சுக்ரியா, பௌத் பௌத் சுக்ரியா அப்படின்னு சொல்லணுங்க. அடுத்து welcome, welcome. நம்ம தமிழ்ல வந்து வருக வருக வென வரவேற்கின்றேன் அப்படின்னு சொல்லுவோங்க. இது வெல்கம்ன்றது ஹிந்தி ஸ்வாகத், ஸ்வாகத், அப்போ ஸ்வாகத் கர்த்தா ஹூம் அப்படின்னு உங்களை வரவேற்கின்றேன் அப்படின்னு அர்த்தங்க. அடுத்து குட் பை. நம்ம கூட வேலை செய்யறவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாங்க, டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போறாங்க, மறுபடியும் பார்க்க மாட்டோம் அப்படின்றப்ப குட் பைன்னு சொல்றதுக்கு அல்விதா, அல்விதா அப்படின்னு சொல்லணுங்க. Good morning, good evening, good night சொல்றதுக்கு சுப்ரபாத், சுப்சந்தியா, சுப்ராத்ரி. இது வந்து எல்லாருமே பயன்படுத்துறது கிடையாது. நம்ம ஊர்ல எப்படி எல்லாருமே வந்து good morning, good evening, good night சொல்லிட்டு போயிட்டு இருக்கோமோ அதே மாதிரிதான் நார்த் இந்தியாலையும் நடக்குதுங்க. அப்ப இது நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஆனா பேசும்போது நார்மலாவே குட் மார்னிங், குட் ஈவினிங் சொன்னாலே போதுங்க. அடுத்து thank you சொல்றதுக்கு தன்யவா, சுக்ரியா. மிக்க மிக்க நன்றின்னு சொல்றதுக்கு பௌத் பௌத் தன்யவா, பௌத் பௌத் சுக்ரியா இப்படின்னு சொல்லணுங்க. வெல்கமுக்கு ஸ்வாஹத், ஸ்வாஹத் அப்படின்னு சொல்லணுங்க. குட் பைக்கு அல்விதா, அல்விதா இப்படி சொன்னா போதுங்க. ஃப்ரீக்வெண்டா போடணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா இது ஆடி மாசம் போட முடியல. எல்லா பக்கமும் பாட்டு பாடுது, உம் சாமி பாட்டு போட்டு எல்லா பக்கமும் போடுறாங்க. காப்பிரைட் வந்துருமோன்ற ப்ராப்ளம் இருக்கு. அதனாலதான் ஃப்ரீக்வெண்டா போட முடியல. முயற்சி பண்றேங்க. பௌத் பௌத் தன்யவாத்.